ஸ்ரீ கிருஷ்ணரின் கூற்றுப்படி பிறருக்கு தானம் செய்யக்கூடாத பொருட்கள். நண்பர்களே, உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கூற்றுப்படி ஒருவரது வீட்டில் இருக்கும் சில பொருட்களை ஒருபோதும் மற்றவர்களுக்கு கடனாகவோ அல்லது தானமாகவோ கொடுக்கக்கூடாது. இந்த பொருட்களுடன் வீட்டிலுள்ள லட்சுமியும் நீங்கிவிடுகிறாள். சிறு வயதிலிருந்தே மற்றவர்களுக்கு உதவுவதும் தானம் செய்வதும் புண்ணியத்தை தரும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கூற்றுப்படி நல்ல செயல்களைச் செய்பவர்களுக்கு அதன் நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் நீங்கள் ஒருபோதும் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாத சில பொருட்கள் உள்ளன. ஏனெனில் இந்த பொருட்களை நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுத்தால் உங்கள் வீட்டில் உள்ள மகிழ்ச்சியும் செழிப்பும் இவற்றுடன் சென்றுவிடும். ஏனெனில் இந்த பொருட்களுடன் உங்கள் வீட்டின் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு ஆகியவை இணைக்கப்பட்டுள்ளன. இந்த பொருட்களை நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுத்தால் வறுமையை சந்திக்க நேரிடும். விஷ்ணு புராணத்தில் இந்த பொருட்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த பொருட்கள் மகாலட்சுமியுடன் தொடர்புடையவை என்று நம்பப்படுகிறது. மகாலட்சுமி நமது வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவள் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். மகாலட்சுமியின் அருளுள்ள வீட்டில் எப்போதும் செல்வம், செழிப்பு மற்றும் அமைதி இருக்கும். எந்த காரணத்திற்காவது மகாலட்சுமி கோபப்பட்டால் வீட்டில் உள்ள செல்வம், செழிப்பு மற்றும் மகிழ்ச்சி அனைத்தும் அழிந்துவிடும். எனவே உங்கள் வீட்டில் உள்ள மகாலட்சுமியுடன் தொடர்புடைய பொருட்களை ஒருபோதும் மற்றவர்களுக்கு கடனாகவோ அல்லது தானமாகவோ கொடுக்க வேண்டாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மாதா லட்சுமியின் அருள் எப்போதும் உங்கள் மீது நிலைத்திருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இந்த வீடியோவை விரும்புங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அத்துடன் ஆன்மீக தகவல்களை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மனைவியின் நகைகள், ஸ்திரீகளின் ஆபரணங்கள் மகாலட்சுமியின் அடையாளமாக கருதப்படுகின்றன. அழகான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்திரீகள் மகாலட்சுமியைப் போலவே தோற்றமளிக்கின்றன. எனவே நாம் நகைகள் வாங்கும்போது முதலில் மகாலட்சுமிக்கு முன்னால் வைத்து வழிபட்டு அதன் பிறகுதான் அணிந்து கொள்வோம். வீட்டில் உள்ள ஸ்திரீகள் வீட்டின் லட்சுமி என்று கருதப்படுகிறார்கள். உங்கள் மனைவியின் கழுத்தில் ஆபரணங்கள் இருப்பது மகிழ்ச்சியையும் செழிப்பையும் காட்டுகிறது. எனவே உங்கள் மனைவியின் நகைகளை ஒருபோதும் யாருக்கும் கடனாகவோ தானமாகவோ அல்லது பயன்படுத்தவோ கொடுக்கக்கூடாது. குறிப்பாக சுமங்கலிப் பெண்கள் தங்கள் மங்கள சூத்திரம், கொலுசு மற்றும் மெட்டி ஆகியவற்றை ஒருபோதும் வேறு எந்த பெண்ணுக்கும் பயன்படுத்த கொடுக்கக்கூடாது.
இதனால் வீட்டின் ஐஸ்வர்யமும் அதிர்ஷ்டமும் அந்த நகைகளுடன் சென்றுவிடும். மேலும் மாதா லட்சுமி மிகவும் கோபமடைவாள். எனவே உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் நிலைநிறுத்த இந்த நகைகளை மற்றவர்களுக்கு பயன்படுத்த கொடுக்க வேண்டாம்.
இரண்டாம் துடைப்பம் விளக்குமாறு. வீட்டை சுத்தம் செய்ய பயன்படும் துடைப்பம் நம் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றலை நீக்கி மகாலட்சுமியின் அடையாளமாகவே கருதப்படுகிறது. துடைப்பத்தில் மகாலட்சுமி வசிப்பதாக நம்பப்படுகிறது. எனவே உங்கள் வீட்டின் துடைப்பத்தை ஒருபோதும் யாருக்கும் கடனாகவோ அல்லது பயன்படுத்தவோ கொடுக்க வேண்டாம். துடைப்பம் பழுதாகிவிட்டால் அதை ஓடும் நீரில் விட வேண்டும். ஆனால் அதை யாருக்கும் கடனாக கொடுக்கவோ அல்லது குப்பையில் எரியவோ கூடாது. ஏனென்றால் உங்கள் வீட்டின் துடைப்பத்தை வேறு யாராவது பயன்படுத்தினால் அது உங்கள் வீட்டின் அமைதி மற்றும் மகிழ்ச்சியை பாதிக்கும். இதனுடன் இந்த விஷயத்தையும் நினைவில் கொள்ளுங்கள். பிறரது வீட்டின் துடைப்பத்தை விளக்குமாறு உங்கள் வீட்டில் ஒருபோதும் பயன்படுத்தாதீர்கள். ஏனெனில் அவ்வாறு செய்வதால் அவர்களின் வீட்டின் எதிர்மறை ஆற்றல் உங்கள் வீட்டிற்கு வரக்கூடும். மூன்றாம் சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு பால், தயிர், அரிசி, தேங்காய், மாவு போன்ற பொருட்களை தானம் செய்வதோ அல்லது மற்றவர்களுக்கு கடனாக கொடுப்பதோ அசுபமாக கருதப்படுகிறது. இந்த பொருட்களுக்கு சீக்கிரம் கெட்ட பார்வைப்படும் என்று நம்பப்படுகிறது. எனவே சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு உங்கள் வீட்டில் உள்ள பொருட்களை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. இந்த பொருட்களை தானம் செய்வதால் உங்கள் வீட்டின் நேர்மறை ஆற்றல் குறையலாம். நீங்கள் யாருக்காவது கொடுக்க விரும்பினால் அவற்றை சந்தையிலிருந்து வாங்கி கொடுக்கலாம். ஆனால் உங்கள் சமையலறையிலிருந்து எடுத்து ஒருபோதும் மற்றவர்களுக்கு கொடுக்காதீர்கள். குறிப்பாக உப்பை ஒருபோதும் கொடுக்கக்கூடாது. நான்காவது விஷயம் என்னவென்றால், மகாலட்சுமி செல்வத்தின் தெய்வம். மகாலட்சுமி எப்போதும் நம் வீட்டில் நிலைத்திருக்க நாம் எப்போதும் முயற்சி செய்ய வேண்டும். மகாலட்சுமியின் அருள் உள்ள வீட்டில் செல்வம் நிச்சயம் பெருகும். எனவே உங்கள் மனைவியிடம் நீங்கள் வைத்திருக்கும் பணத்தை யாருக்கும் கடனாக கொடுக்கக்கூடாது. உங்கள் மனைவியிடம் உள்ள பணத்தை நீங்கள் யாருக்காவது கடனாக கொடுத்தால் உங்கள் வீட்டிலிருந்து லட்சுமி நீங்கி விடுவாள். மேலும் எதிர்காலத்தில் பணப்பற்றாக்குறையை நீங்கள் சந்திக்க நேரிடும். குறிப்பாக திருவிழாக்கள் அல்லது ஏகாதசி அன்று உங்கள் பெட்டகத்தில் உள்ள பணத்தை மற்றவர்களுக்கு ஒருபோதும் கொடுக்காதீர்கள். ஐந்தாவது விஷயம் என்னவென்றால், மகாலட்சுமி செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரும் தாயின் உருவம். அவள் அன்னபூரணியும் கூட. அதனால்தான் நாம் உணவை உட்கொள்வதற்கு முன்பு அன்னபூரணிக்கு நன்றி கூறுகிறோம். சமையலறையின் தூய்மையும் செழுமையும் பணத்தைப் போலவே முக்கியம். ஐந்தாவது பொருள் சமையலறையின் சப்பாத்தி பலகை, சப்பாத்தி மேடை, உருளை, வேலன் மற்றும் தோசைக்கல். ஆம், உங்கள் சமையலறையின் சப்பாத்தி பலகை, உருளை மற்றும் தோசைக்கல் ஆகியவற்றை ஒருபோதும் மற்றவர்களுக்கு பயன்படுத்தவோ அல்லது கடனாகவோ கொடுக்கக்கூடாது.
இந்த பொருட்களை மற்றவர்களுக்கு கொடுத்தால் உங்கள் அதிர்ஷ்டம் அவர்களுடன் சென்றுவிடும். மேலும் இது மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தமானது. எனவே ஒருபோதும் இதை செய்யாதீர்கள். உங்கள் வீட்டின் சப்பாத்தி பலகை, உருளை அல்லது தோசைக்கல்லை மற்றவர்களுக்கு பயன்படுத்த ஒருபோதும் கொடுக்காதீர்கள். இல்லையெனில் உங்கள் வீட்டில் துரதிர்ஷ்டம் குடிகொள்ளலாம். நண்பர்களே, இவைதான் மற்றவர்களுக்கு ஒருபோதும் கடனாக கொடுக்கக்கூடாத ஐந்து பொருட்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் கருத்து பெட்டியில் ஜெய்மா லட்சுமி என்று எழுத மறக்காதீர்கள். நன்றி.